Hi friends.
Hi friends, welcome to Sri Lakshmi Tex. நம்ம இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா கோட்டஞ்சி பார்டர் சில்க் காட்டன் saree. இது பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாக் கிளியரிங் சாரீங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு இப்போ சாம்பிள் வச்சுருக்கோம். ஸ்டாக் கிளியரன்ஸ் saree, நீங்கள் குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னாக்கா அறுநூற்றம்பது ரூபாய்க்கு நாங்களே கொடுத்துட்ருந்தோம். இப்போ
ஐநூற்றி இருபது ரூபாய்க்கே தரோம்.
Saree நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். ஒரு saree ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். ஏதாவது டவுட் இருந்ததுனாக்கா வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். இந்த saree பாருங்கள், மாம்பழ colour saree with navy blue border, முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். Saree நல்லா சூப்பராக இருக்குங்க, கிராண்ட் லுக்கில் இருக்கும். ஃபங்க்ஷனுக்குலாம் நீட்டாக கட்டிட்டு போகலாம். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைன் இருக்குது, கலர்ஸ் நிறைய இருக்குது. இதனுடைய ஓப்பன் பிக் வேணும்னாக்கா நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நாளைக்கு குரூப்பில் போடுவோம். குரூப் லிங்க் வந்து ஃபஸ்ட்டு கமெண்டில் கொடுத்துருக்கோங்க, குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு கலர் காமிக்கிறோம். இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். இது பாருங்கள், கனகாமர கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள், வித்து நேவி ப்ளூ கலர். முந்தியுமே பார்த்தீங்கன்னாக்கா ஜரிகையோடு வந்துடும். ப்ளவுஸு இந்த மாதிரி வந்துடும், கான்ட்ராஸ்ட்டு.
ஜஸ்ட் ஐநூற்றி இருபது ப்ளஸ் ஷிப்பிங் தாங்க. இந்த ஆஃபருக்கு எங்கேயுமே கிடைக்காது. குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.